Hi friends, welcome to Anantha cartoons. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப நன்றிங்க. அது அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போது உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக தாங்க நான் இப்போ வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Anantha cartoons வந்து கடந்து வந்த பாதைங்க. யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கார்ட்டூன் சேனல் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்துட்டு நான் சப்ஸ்கிரைபரை முடிச்சிட்டோம். அதே மாதிரி வாட்சிங் ஹவர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு monetization ஒன்று அப்ளை பண்ணுவோம் இல்லைங்க. அப்ளை பண்ணையில் நம்மளுக்கு என்ன வந்துச்சுன்னா reused content problem வந்துருச்சு. அது மாதிரியே இந்த ரீயூஸ்டு ப்ராப்ளத்தில் தவிக்கிற புது யூடியூபர்ஸ்க்காக தாங்க இந்த வீடியோ. இப்போது ரீயூஸ்டு வந்த பின்னாடி என்னடா இது, நம்ம எல்லா டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணிட்டோம், நம்மளுக்கு எந்த காப்பிரைட் ப்ராப்ளமே இல்லை, இருந்தாலும் ரீயூஸ்டு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு ரொம்ப வேதனையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வீடியோ போடுறதுக்கே மனசு வரல. அப்புறம் என்னடா பண்ணலான்னு யோசிக்கல. இப்போ ரீயூஸ்டு கண்டென்ட்டை பற்றி சால்வ் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேங்க. அப்போ தாங்க ஒரு வீடியோ வந்து நம்ம கண்ணில் தென்பட்டுச்சு. அப்போ அவர் அந்த வீடியோ வந்துட்டு அந்த டெக் சேனலுக்கு வந்துட்டு நம்ம காண்டாக்ட் பண்ணாங்க. காண்டாக்ட்னா அவங்களே வந்துட்டு இன்ஸ்டாகிராம் மெயில் ஐடி கொடுத்தாங்க. இன்ஸ்டாகிராம் மூலமாக காண்டாக்ட் பண்ணையில் வந்துட்டு நாங்கள் நாங்கள் வந்து சால்வ் பண்ணி தரேங்க அப்படின்னாங்கங்க. எந்த எதிர்பார்ப்புமே பார்க்காம நம்மளுக்கு வந்துட்டு சில மெத்தடெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, reused contant போயிடும்ன்ட்டு. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி இப்போ ரீயூஸ்டு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தாச்சு. மானிட்டேஷனும் நல்லபடியாக அப்ளை ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண சேனல் எந்த சேனல்னு பார்த்தீங்கன்னா தாமூஸ் இன்ஃபோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் யூடியூப் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த ரீயூஸரை பற்றின பிரச்சனை, மானிட்டேஷனை பற்றின பிரச்சனை எல்லாத்துக்குமே அவங்க நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்குறாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் கூட இன்ஸ்டாகிராமில் நம்ம காண்டாக்ட் பண்ணோம்னா உடனுக்குடனே நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லிட்டாங்கங்க. இது புது யூடியூபர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குந்தாங்க இந்த வீடியோவை நான் போடுறேன். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் யாராவது ரீயூஸர் பிரச்சனை, monetization பிரச்சனையில் இருந்தீங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். உதவி பண்ண தாமூஸ் இன்ஃபோங்கிற அந்த சேனலுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. வேணுங்கிறவங்க போய் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.